ஃபஸ்ட்டு மழை பெஞ்சாலும் சரி, வெள்ளம் புயல் எது வந்தாலும் சரி, இங்கே ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுறது இந்த ஓலை குடிசை பகுதி தான் வியாசர்பாடியில்.
என் பேர் ஸ்டீஃபன். பார்த்தீங்கன்னா நான் இந்த ஏரியாலே நான் தான் ஃபஸ்ட்டு பட்டதாரி, ஓகேங்களா. இதுதான் எங்கள் வீடு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விபத்து வந்து ஏற்படும் நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா எங்களோட உடைமைகள் எல்லாமே இங்கே தான் இருந்தது.
நிற்க கூட முடியல.
இது நேற்று மாலை 5 மணிக்கு இது ஸ்டார்ட் ஆச்சு. அந்த வீட்டிலேருந்து தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆச்சு. நேற்று மாலை 5 மணிக்கு ஆயிடுச்சு. விபத்து ஆகும்போது அங்கே அந்த வீட்டில் யாருமே இல்லை. சுற்றி இருக்க லைட்டாக ஃபயர் ஆகும்போதே இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதை வெளியே வந்தாங்க. இளைஞர்கள்லாம் வந்து முன் வந்து அதை அணைக்க முயற்சி பண்ணாங்க.
ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் உள்ளே ஃபோன் பார்த்துன்னு இருந்தோம். அப்படி காற்று அப்படியே அடிக்குது. அடிக்கும் போது எங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. வெளியே வந்து பார்த்தா எரியுது. எல்லா கேஸ் தூக்கின்னு வெளியே ஓடுறாங்க. நாங்கள் எனக்கு கேஸ் கூட கைட்டு தெரியாது எங்களுக்கு. ஆனால் நாங்கள் வெளியே போய் வெளியே இருக்கிறவங்கள கூப்பிட்டு வந்தோம். ஒரு சிலிண்டரே வச்சிச்சு. வச்சுட்டு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் போலீஸை உள்ளே கூட்டின்னு போயிட்டு அவங்க கைட்டி வெளியே கூட்டின்னு வந்தாங்க.
அதுக்கப்புறம் ரெஸ்கியூ டீமுக்கு ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள ஃபயர் ஸ்டேஷன்லேருந்து ஆள் வர வச்சு இங்கே இருக்க நெருப்பை வந்து அணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3 சிலிண்டர் வந்து டக்கு டக்குன்னு வெடிக்க ஆரம்பித்தோடனே எல்லாம் ஒரு பதட்டத்தில் வெளியே மக்கள்லாம் ஓடி வந்துட்டாங்க.
தீயணைப்புத்துறை வந்து தண்ணியெல்லாம் வச்சு அணைச்சிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து தண்ணி பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு மெட்ரோ வாட்டருக்கு வியாசை தோழர்லேருந்து கால் பண்ணி அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து எக்ஸ்ட்ராவாக இது பண்ண சொல்லியிருந்திருக்காங்க.
1 மணி நேரம் போராட்டம், ஒரு 1.5 மணி நேரத்தில் வந்து இங்கே இருக்க நெருப்பை வந்து அணைச்சி இங்கே இருக்க மக்களை வந்து எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் அரசு பாதுகாத்துது.
எல்லாமே நீங்கள் இங்கே சுற்றி ஃபுட்டேஜ் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாமே எல்லாமே நாசனமாயிடுச்சு.
படிக்கக்கூடிய பசங்களுடைய புக்கு, படித்த பசங்களுடைய டிகிரி, அதுக்கப்புறம் இங்கே இருக்க government proofs, Aadhaar card, ration card, voter ID, அது போல் எல்லா விதமான வந்து ஒரு 20க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு வந்து இங்கே பாதிப்பு ஆகி.
உங்கள் வீட்லேயும் மேலே லைட்டாக எரிஞ்சிருக்கே தீ, அது பார்த்தீங்களா?
எனக்கு தெரியல, இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுனோடனே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சரி சரி. கதவை உடச்சி.
ஏன்னா எங்களுக்குன்னு உதவி பண்ணுறதுக்கு யாருமே இல்லை.
சரி சரி சரிங்க
இந்த சரி பண்ணி போகிறது கூட வழி இல்லாத அளவுக்கு இருக்குது. ஏன்னா எங்கள் பையனும் இறந்துட்டான், எங்கள் வீட்டுக்காரரும் இறந்துட்டாரு.
சரிம்மா. நீங்களும் பொண்ணு இருக்கீங்களா?
ரெண்டு பொண்ணு, நானும் என் பொண்ணு சின்ன பொண்ணு மட்டும்தான் இருக்கோம்.
11th படிக்குது.
ஆமாம், அது இந்த வருஷம் போகுது 11th.
11th போகுது.
இப்போ வயசு பொண்ணு இந்த வீட்டில் வச்சுன்னு இருக்குது பயந்துட்டு அந்த சமுதாயம் கூட ஸ்கூலில் வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம். சரிங்க.
5 10 வீடு இருந்துச்சு, 18 வீடு எரிஞ்சிருக்கு.
22 வருஷம் மொத்தத்தில் இங்கே தான். இது எப்படின்னா, இது சுகாதார மையத்தை சேர்ந்த ஒரு இடம். இந்த இடத்த வந்து எல்லாரும் ஓலை வீடு கட்டின்னு இருந்தாங்க. ஜேசிபியே வந்தது இடிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்தோம், மறுபடியும் குடிசை மாற்றத்தில் மனு கொடுத்து அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டாண்டர்ட் ஆகி இருப்பிடர் சான்று, ஓட்டு ஐடி, ஆதார கார்டு, ரேஷன் கார்டுக்கு எல்லாத்துக்கும் பிரயாசப்பட்டு எல்லாமே வாங்கினோம். எல்லாருமே வாங்கி எல்லாம் ஸ்டாண்டர்ட். மொத்தத்தில் நான் எழுதி கொடுத்துட்டு முதலமைச்சர் அம்மா கிட்ட 562 வீட்டுக்கு நான் மனு எழுதி நான் கொடுத்தேன். ரெண்டாவது வந்து இருப்பினர் சான்றிதழெல்லாம் வாங்குறதுக்கு நாங்கள் ஒவ்வொரு அதிகாரியும் நாங்கள் பிடிச்சி குடிசை மாற்று வாரியத்தில் பதிவு பண்ணோம். பதிவு பண்ணி வச்சுருக்கிறோம். ஆனால் இந்த பகுதியில் வந்து எண்ணிக்கை வந்து 562 வீடு மொத்தம். 562 வீட்டில் வந்து ரேஷன் கார்டு இருக்கிறதுக்கு மட்டும் 170 ரேஷன் கார்டு தான் இருக்குது. மற்ற ரேஷன் கார்டு வந்து அவங்க வாங்காத தவற விட்டுட்டாங்க. தாங்கள் கருணமனை காட்டி அந்த தவற விட்ட ரேஷன் கார்டு கூட கிடைக்கும்படி அரசாங்கத்தை நாங்கள் பணிவிட கேட்குறோம் பொதுமக்கள் மூலிமா. நாங்கள் பதிவு பண்ணதுக்கு அப்புறம் அந்த வீடெல்லாம் கட்டினாங்க இருந்தாங்களா, வீடு கட்டி இங்கே இருந்தாங்களே அவங்கெல்லாம் குடியேறிட்டாங்க. குடியேறிட்டு எல்லாம் காலியாக தான் இருந்து, காலியாக இருக்க சொல்ல நாங்கள் இல்லாதவங்க நாங்கள் வந்து குடியிருந்தோம். இவ்வளோதான் விஷயம். ஆனால் வந்து இதுக்கு எல்லா அப்ரூவ்ட்டும் இருக்குது, அப்ரூவ்ட் இருக்குது. ஆனால் வந்து வசதி கிடையாது, வருமானம் கிடையாது. எல்லாம் கூலி வேலை. பெலூன் விற்கிறாங்க, அப்பளம் விற்கிறாங்க, என்ன மாதிரி நிறைய பேர் ஆட்டோ ஓட்டுறாங்க.
இது போல் ஒரு நெருப்பு விபத்து ஆன உடனே வந்து சட்டமன்ற உறுப்பினருக்கு தகவல் தெரிவித்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து RD Sekar வந்து ஒரு அரை மணி நேரத்திலே களத்துக்கு வந்து ரெஸ்கியூ டீம் இருக்கும்போதே அவர் வந்து உள்ளே என்ட்ராகி மக்களை வந்து வெளியே வாங்கன்னு சொல்லி வெளியே கொண்டு போயிட்டு அவங்களுக்கான அத்தியாவசிய தேவை அன்றைய இப்போ நாளைக்கு வந்து அவங்க பதட்டமான சூழலில் இருக்காங்கன்னு தெரிஞ்சு அது அன்னைக்கு வந்து அவங்கள இது பண்ணுன்றதுக்காக இங்கே உதவி நகர் கவர்மெண்ட் ஸ்கூலை வந்து உடனடியாக ஏற்பாடு பண்ணி அந்த நைட்டு வந்து நேற்று நைட்டு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கான பொருட்கள், அங்கே தங்குறதுக்கான ஏற்பாடு எல்லாமே செஞ்சு வச்சு ஒரு முதல் உதவி ஃபர்ஸ்ட் எய்டு எல்லா விஷயமுமே வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தாரு.
அதிகாரிகள்லாம் வந்தாங்க. வந்து இதுமாரி வீடு யாருக்கு யாருக்கு இல்லையோ அவங்களுக்குலாம் எழுதி கொடுத்தாங்க. வீடு தரோம் அப்படின்னு சொல்லி 5000 பணம்லாம் கொடுத்தாங்க. பாய், சாப்பாடு, அரிசி எல்லாரும் கொடுத்தாங்க. தங்க வச்சாங்க ஒரு ஸ்கூலில்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே எரிஞ்சிருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸு, ப்ரூஃப்ஸு, ஐடி ப்ரூஃப்ஸு எல்லாத்தையுமே வந்து ரெக்கவரி பண்ணுறதுக்கான கேம்ப்பு நான் ரெடி பண்ணுறேன் சொல்லி ஒரு வாக்குறுதி வந்து கொடுத்துருக்காரு.
ஒரு 3 நாள் அங்கே தங்க வைப்பாங்க, 4வது நாள் அங்கே எங்கே போக முடியும்? போக முடியாது. இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இல்லை இங்கே ஏதாவது பட்டா வச்சு கொடுக்கணும். எங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது. மக்களால் இங்கேருந்து போகவும் முடியாது, இங்கேருந்து போனாலும் பிழைக்க முடியாது.
ஒரு மாற்று துணி கூட கிடையாது. நேற்றெல்லாம் வந்து நாப்கின்காக வந்து கேட்டுட்டு ஒரு அக்காலாம் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. கடை எங்கேயுமே இல்லைம்மா, 12 மணி ஆயிடுச்சு. அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து பீரியட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நாப்கின் வேணுமா, வெளியில் வந்து தங்க வச்சுருந்தாங்க. அங்கே வந்து ஃபுட்டு, பால், தண்ணி அந்த மாதிரி கொடுத்தாங்க. நாப்கின்ஸ்லாம் கொடுத்தாங்களான்னு தெரியல. டிவிக்கேலேருந்து வந்து இந்த பெட்ஷீட்டு பாயெல்லாம் கொடுக்கும்போது பிரச்சனை ஆயிடுச்சு. அதுலேருந்து பாதியிலே வந்து போலீஸ்காரங்க அவங்கள அமுச்சு விட்டுட்டாங்க. அதனால அதுவுமே யாருக்குமே போய் சேரல.
வேசை தொழிலெல்லாம் வந்தாங்க. வந்து பிஸ்கெட், பால் அதெல்லாம் கொடுத்தாங்க. பாய், பெட்ஷீட்டு, அரிசி, எண்ணெய், பருப்பு அதெல்லாம் கொடுத்தாங்க.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களுமே வந்து ரிக்ஷா ஓட்டுறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, பழம் காய்கறி விற்கிறவங்க, ரோட் சைடில் அந்த போல் இருக்கக்கூடிய மக்கள் தான். இவங்க எல்லாம் வந்து டெய்லி வேஜஸ்க்காக, டெய்லி கூலிக்காக வேலைக்கு போயிட்டு அன்றாட தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து சின்ன சின்னதாக சேர்த்து வச்சு ஆசை ஆசையாக வாங்கி வச்ச பீரோ, கட்லு, அதுக்கப்புறம் சின்ன டிவி, ஒரு ஃப்ரிட்ஜு, அவங்களுக்குன்னு சேர்த்து வச்ச சின்ன சின்ன பொருட்கள்லாம், அவங்க பசங்க கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச நகைங்க, இப்போ அடுத்த மாதம் ஸ்கூல் திறக்குது, அதுக்காக ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக ஒரு சிலர் அவங்க பசங்க நல்லா படிக்கணும் ஒரு சின்ன ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்துருப்பாங்க. அந்த போல் சின்ன சின்ன விஷயத்துக்காக சேர்த்து வச்ச காசு, பணம், நகை, இது எல்லாமே வந்து மொத்தமாக போயிடுச்சு.
கட்டி வாழ்றதுக்கான வீடு கிடையாது. இப்போ மழை பெஞ்சா நாங்கள் இங்கே தான் கிடக்கணும். திரும்ப ஓலை வீடுக்குன்னா திரும்ப அதை எரியதான் செய்யும். இல்லை ஓட்டு வீடுக்குன்னா திரும்ப அதை எரியதான் செய்யும். மக்களுக்காக அரசாங்கம் தான் ஏதாவது பண்ணணும்.
இந்த இடத்துல வந்து எங்களுக்கு ஒரு கல் வீடு கட்டி கொடுத்தா நலமாக இருக்கும் இங்கேயே. ஏன்னா வேற எங்கன்னா போனால் பிழைக்க வழி தெரியாது. கொடுப்பாங்க, எங்கெங்கே கொடுப்பாங்க, ஆனால் பிழைக்கிறதுக்கு வழி கிடையாது. ஏன்னா எல்லாம் படிப்பறிவு இல்லாதவங்க, பாதி பேர் படித்த பிள்ளைங்க தான் இருக்கிறாங்க.
ஏன்னா இங்கே தான் வாழ்கிறோம். வாழ்வாரத்தை விட்டு வெளியே இடத்துல போய் வாழ்ந்தா இப்போ லைக் வந்து 25 கிலோமீட்டர் தாண்டி கொடுக்குறாங்க. அங்கே போய் இது பண்ணும்போது நம்மளால் வாழ முடியாதுல்ல. ஏன்னா வீடு நியரஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டரில் கொடுத்தா நல்லாயிருக்கும். இல்லை இங்கே பட்டா கொடுத்து இல்லை இங்கே வீடை கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா எங்களால் இப்போ இது கட்டக்கூட முடியாது.
ஃபஸ்ட்டு யாருமே அனுப்பல போலீஸ். ஒரு சிலர் மட்டும் பெர்மிஷன் கேட்டுட்டு, ஏன்னா அவங்களால பார்க்காம இருக்க முடியல, வீடு என்ன நிலமையில இருக்குது, நான் சும்மானா போய் பார்க்குறேன். யாருமே அந்த அவங்க எங்கே வந்து தங்க சொன்னாங்களோ அந்த இடத்துக்கு போகல. எல்லாருமே வெளியில் வாசலில் குழந்தைங்கள 2 மாதம் குழந்தை, 1 மாதம் கை குழந்தையில வச்சுட்டு வெளியில் படுத்துட்டு இருந்தாங்க. அவங்க வளர்க்குற நாய் அது எல்லாத்தோடும் வெளியில தான் படுத்துட்டு இருந்தாங்க. அப்போதான் ஒரு அப்பா வந்து என்ன பண்ணாருன்னா, அந்த அரிசியெல்லாம் தீஞ்சு போயிருந்துச்சு, அதை காட்டணும். அந்த அப்பா வந்து சொன்னார், இப்போ இந்த மாசத்துக்கு ஃபுல்லான அரிசி இதுதாம்மா, நேற்று தான் வாங்கினேன், எல்லாமே கருகிடுச்சு அப்படி சொல்லிட்டு அந்த 25 கிலோ அந்த அரிசி வாங்கி வச்சு அது வந்து மொத்தமாக இதுவாயிடுச்சு அப்படின்றத ரொம்ப ஒரு இதுவாக சொல்லியிருந்தேன். எல்லாமே அப்படி தானே, தினக்கூலிகளாக இருக்கிறதுனால 100 200க்கு வந்து தினமும் வேலை செஞ்சுட்டு வரவங்க அந்த மாசத்துக்கு ஃபுல்லாக இதுதான் அந்த நம்பிக்கை அப்படின்ற மாதிரி அந்த அரிசி வாங்கி வச்சிருந்தாரு. மொத்தமாக அது கருகிடுறதை வந்து ஒரு மாதிரி சொன்னார். அது வந்து ஒரு மாதிரி இருந்தது எங்களுக்கு.
ஆனால் ஒரு சில பிள்ளைங்க நல்லா உயர்ந்த நிலையில படிச்சுக்கிட்டு வராங்க இந்த இடத்துல.
கவர்மெண்ட் சைடில் எல்லா விதமான அடிப்படை தேவைகளும் இது பண்ணுறாங்க. உடைமைகள் சார்ந்து இவங்களுடைய பேசிக் நீட்ஸில் இல்லாமல் அவங்க உடைமைகள், டிவி, இந்த போல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்குது. இடம், அது படிப்புக்கு சம்மந்தமான காசு, ஃபீஸ் கட்டுறதுக்கான காசு, அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கிற பசங்களுக்கான ஃபீஸு, இங்கே இருக்கக்கூடிய நகைங்க, பணம், அது போல் நிறைய விஷயங்கள் போயிருக்கு. அதுக்காக ஒரு குறைந்தபட்சமாக இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அவங்க நிவாரண உதவி வந்து தரணும்னு வந்து அரசு தரப்பில் இங்கே இருக்க மக்கள் எல்லாமே கோரிக்கை வைக்கிறாங்க.